வணக்கம், அனைவரையும் today மார்க்கெட்டுக்கு வரவேற்கிறோம். ஒவ்வொரு தினமும் தங்கம் விலை தெளிவாக கூறும் இந்த சேனலை தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் அந்த பெல் ஐகானை கூட கிளிக் செய்தால் அனைத்து தினமும் தங்கம் விலை நோட்டிஃபிகேஷன் ஆக வரும். முதலில் பதினெட்டு கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு அறுபத்தைந்து ரூபாய் உயர்ந்து ரூபாய் ஏழாயிரத்து நானூற்று எண்பது ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு ஐநூற்று இருபது ரூபாய் அதிகரித்து ரூபாய் ஐம்பத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று நாற்பது ஆக இருக்கிறது. அடுத்ததாக இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து ரூபாய் ஒன்பதினாயிரத்து நூறு ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு அறுநூற்று நாற்பது ரூபாய் அதிகரித்து ரூபாய் எழுபத்திரண்டாயிரத்து எண்ணூறு ஆக இருக்கிறது. இப்போது இருபத்து நான்கு கேரட் தங்கம் விலை இன்று ஒரு கிராமுக்கு எண்பத்து எட்டு ரூபாய் உயர்ந்து ரூபாய் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து எட்டு ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு எழுநூற்று நான்கு ரூபாய் அதிகரித்து ரூபாய் எழுபத்தொன்பதாயிரத்து நாநூற்று இருபத்து நான்கு ஆக இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இது உயர்ந்துள்ளது. அடுத்ததாக வெள்ளி விலை பார்ப்போம். வெள்ளி இன்று ஒரு கிராமுக்கு பத்து பைசா குறைந்து நூற்று பதினெட்டு ரூபாய் தொன்னூறு பைசா ஆக உள்ளது. ஒரு கிலோவிற்கு விலை நூறு ரூபாய் சரிந்து ரூபாய் ஒரு இலட்சத்து பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரமாக இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இது குறைந்துள்ளது.